எம்மாடி. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy Saturday weekend. Right, நம்மளுக்கு வேலை கரெக்டாக இருக்குது. இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி எனக்கும் வேலை இருக்குது, ஒய்ஃபுக்கும் வேலை இருக்குது, மருமகளுக்கும் கண்டினியூ வேலை இருக்குது. பண்ணி தான் இருக்கோம். நேற்று நைட்டு ஆக்சுவலாக என் ஒய்ஃப் தூங்குறப்போ மணி 4:15 ஆகிடுச்சு. நைட்டாக விடிகாலையிலையா அந்த டைட்டு. நேற்று ஃபுல் டே மருமகளும் டைட்டாக வேலை இருந்துச்சு. மேட்டிக் இப்போ நேற்று நைட்டெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இதோ வச்சுருக்காங்க பாருங்கள் கொரியர். இது ஃபுல்லாக ஒரு மூட்டை நிறைய இருக்குது, அதுவும் இருக்குது. அதை எடுத்து போய் கொடுத்துட்டு வரப்போ ஒரு பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்லான்ட்டு பூசணிக்காய் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆக்சுவலாக 101 கிலோலேருந்து 91 கிலோ வந்திருக்கேன். மீராமாய், 101 kilo to 91 kilo.
Super. 10 kilo.
10 kilo கம்மி. நேற்று வெயிட் போட்டு பார்த்தேன். அப்படியே ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வெயிட் போட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டிருக்கேன். நீ அப்புறம் பாரு. என் வீடியோ நீ பார்க்கல தெரியலாம், பார்க்குறாங்க. பார்க்குறல்ல, உங்கள் அம்மா பார்க்குறாங்க, அம்மா பார்க்குறாங்க. Right, okay. இப்படி எப்படியோ குறைச்சிருக்கேன். ஃபேஸ் மட்டும் தான் கொஞ்சம் இறங்கியிருக்கு, தொப்பை அப்படியே தான் இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுங்க, 55 வருஷம் வளர்த்தது குறைக்கணும்ல. சரி, கடைக்கு போய் டெலிவரி கொடுத்துட்டு வந்துடலாம். மேரி வரியா? வரியா? ஆ? வரியா? வரியா இருக்கியா? வெளியே கிளம்பிட்டா வந்துடுவான். ஓகே, இன்னைக்கு கொஞ்சம் நிறைய தான் கொரியர். ஒரு 25-30 கவர் கிட்ட இருக்குது. டெலிவரி பண்ணணும். போய் கொரியரில் கொடுத்துட்டு அடுத்து கடை போய் பூசணிக்காய் அப்புறம் இன்னும் வாங்கணும் சொல்லிக்கிறாங்க, அதெல்லாம் வாங்கின்னு வரணும். மணி 11ஆவது காலையில் சுரீர்னு வெயில் அடிக்குது. அதான் இது முடிஞ்சிச்சு இல்லையா, தை மாசி பங்குனியெல்லாம் வந்துச்சுன்னா பிச்சு உதற. இந்த வாட்டி வெயில் அதிகமாக இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க வானிலை நிபுணர்கள். வந்தாச்சு எஸ்டி கொரியருக்கு, ஆளை காணுமே, எங்கே போயிட்டாரு? சாப்பிட போயிருப்பாரா பக்கத்தில் எங்கன்னா? வெஸ்ட்டு போகிறதுக்கு பயமாக இருக்குது. ஒன்று மிஸ் ஆனா சொன்னால் ரொம்ப போயிடும். ஃபோன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஒரு 30 பார்சல் கிட்டே இருக்குது. அவர் எடை போட்டு வெயிட் போட்டு அமௌண்ட் எதுவும் கொஞ்சம் லேட் ஆகும். அதில் போயிட்டு பன்னீர் கேட்டாங்க. பன்னீர், அப்புறம் பூசணிக்காய், உருளைக்கிழங்கு, வேறு என்னமோ கேட்டாங்க. ஏதுன்னு வர மறந்துட்டேன். இப்போ அதெல்லாம் வாங்கிட்டு வரதுக்குள்ளே ரெடி பண்ணி வச்சிருவாரு. அம்மாடி அப்பா. ஆச்சி மணி.
என்ன பன்னீர் வாங்கலாம்? மில்க் மிஸ்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு இங்கே எப்போ மில்க் மிஸ்ட் தான் கேட்பாங்க. எப்போ உள்ளே தான் எடுக்கணும், அதுதான் புது ஸ்டாக்காக இருக்கும். ஆனால் இதெல்லாம் பழசா உள்ளே இருந்து எடுத்தால் தான் புதுசாக இருக்கும். ஓகே, எவ்வளோன்னு பார்க்கலாம்.
அதில் மேலே பெரிய மகள் வீடு, கீழே வீடு
வணக்கம் சார். எவ்வளோ பாருங்கள் சார்.
128 சார்.
128ஆ? Okay sir.
வீடு இல்லாட்டாலும் வீடு இருக்கு, மகளும் மகள்.
கிழங்கு இது மண் உருளைக்கிழங்கு தானே இது? கிலோ எவ்வளோ இது உருளைக்கிழங்கு?
50 ரூபா.
கிலோ 50ஆ? சரி. கேரட் எடுத்து வச்சாச்சு. கேரட் எவ்வளோ இன்றைக்கி கிலோ?
80 ரூபா.
ஆ, ஓகே.
எல்லா மயிரும் என்ன பண்ண?
ரெண்டு தயிர் பாக்கெட்டு. என்னாச்சு, கீஞ்சிச்சா?
விட்டு விட்டு வச்சுருக்காங்க.
சாம்பார் தூளுமா வாங்குறேன்?
நான் கீழே கொட்டுது.
சரி, ஓகே. ஏன் அவ்வளோ இதுவாக கட் பண்ணீங்க? ஓப்பன் பண்ணது வேஸ்ட்டா? வேஸ்ட்டா அது?
இல்லை, எல்லாம் ஓப்பனாக.
இந்தாங்க, நீங்கள் இப்படியே கொண்டு போங்க. அடுத்ததும் அப்படி தான் இருக்குது. ஃபுல்லாக ஜாயிண்டே அடிக்கல.
பார்த்துமா, அது கீழே கொட்டுன்னு போயிட்டே போகிறீங்க. மடிச்சு வச்சுங்க. இது ஆச்சி சாம்பார் தூளா சக்தியா? எவ்வளோ இது? 10 ரூபாவா? சரி, சரி. போட்டு முடிங்க. அதில் ஒரு பூசணிக்காய் மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன். இது மட்டும் எடை போட்டு வைங்க, வந்துடுறேன். அந்த கொரியர் போய் வேறு வாங்கணும் பில்லு. ஓகே. வணக்கம் சார். வணக்கம் சார். வெள்ளை பூசணிக்காய் கட் பண்ண இருக்கா?
வேறு சார்?
அவ்வளோதான் சார். எவ்வளோ சார் இது? எவ்வளோ சார் தரணும்? 700 இருக்குது.
20 ரூபா சார்.
20 ரூபா வரைக்கும். ரூபா தாராளமாக வாங்கலாம், நல்லா இருக்குது. இதையும் கருவேப்பிலையும் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். ஆக்சுவலாக ஒரு 10 கிலோ நான் குறைச்சிருக்கேன்னா அது முக்கிய காரணம் பூசணிக்காய் தான். குறைஞ்சது ஒரு மாதத்தில் ஒரு 20 வாட்டி மேலேயே நான் பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்டேன். டெய்லி காஃபி டீ சாப்பிடாம டெய்லி பூசணிக்காய் ஜூஸ். அந்த தயிர் சின்ன பாக்கெட் வாங்கினேன் இல்லையா, அதை போட்டுருவேன். போகலாம்.
வேறு?
உருளைக்கிழங்கு எவ்வளோ வந்துச்சு? இருக்கிறத போட்டு விடுங்க.
ஆ, வேறு?
எவ்வளோ ஆச்சு மொத்தம்? எவ்வளோ ஆச்சு பாருங்கள்.
83 ரூபா.
கொத்தமல்லி இருக்கா? ஒரு கட்டு போடுங்க. கொத்தமல்லி எவ்வளோ ஒரு கட்டு?
8 ரூபா.
ரெண்டு கட்டு போட்டுருங்க, 100 ஆகிடும்ல. 100 நான் தரணுமா பாருங்கள்.
1 ரூபா நான் தரேன்.
மாய் உச்சல மாய் ஃபுல்லாக டேமேஜ் ஆயிடுச்சு, உடஞ்சே போச்சு வெயிட்டெல்லாம் போட்டு. பன்னீரோ, உருளைக்கிழங்கு, கேரட்டோ, கருவேப்பிலை, பூசணிக்காய், அண்ட்ரஸ்.
மீல் மேக்கர் மட்டும் கல்யாணம் சாயே.
மீல் மேக்கர் ஃபார்ச்சூனுக்கு இல்லை உச்சல மீல் மேக்கர் வாங்கி வரணுமா? பாக்கெட்டியா? மேரிக் பாய் பாய். 10 ரூபா தானே பாக்கெட் அது? இந்த
அது இப்போ இல்லைப்பா, அது ஒரு
இதோ நான் எடுத்துன்னு போய் நான் போய்
தம்பி.
ஓகே, இதான் நாங்கள் வாங்குறது. ஒரு பாக்கெட் 10 ரூபா, ஒரு 5 பாக்கெட். சார் போட்டிங்களா எல்லாம்? அமௌண்ட் எவ்வளோ சார் ஆச்சு?
1065.
1000. Okay sir. 17 parcel கிட்ட கொடுத்துருக்கேன். ஆயிடுச்சு காசு, 1000 சில்லற ஆயிடுச்சு. இப்போ வந்து இன்றைக்கி சாட்டர்டே, சண்டே எஸ்டி கொரியர் இருக்கான்னு கேட்டேன். Sunday ST courier leave. So நம்ம இப்போ வந்து இப்போது கொடுத்துருக்கிறது நாளைக்கு லீவ் இருக்கிறதால மண்டே இல்லை டியூஸ்டே தான் டெலிவரி பண்ண முடியும். நாங்கள் நம்மளுக்கு இது தெரியாது. நான் சண்டே கூட இருக்குன்னு நினச்சேன். பட் சண்டே எல்லா எஸ்டி கொரியர்ஸும் லீவாக. சரி கொடுத்துட்டேன். ரீச் ஆனோன்னு சொல்லுங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாம்பார் தூள், குழம்பு தூள், கேக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வீட்டுக்கு நேராக போயிட்டு ஒரு பூசணிக்காய் ஜூஸ் அடிக்க வேண்டியது தான். ஓகே, வேறு இன்னும் வாங்கணும்னு சொன்னாங்களே, பார்த்து மறந்துட்டேன். ஃபோன் பண்ணி கேட்கலாம். சரிம்மா, கொத்தமல்லி விலை கம்மி, 8 ரூபா தான். உருளைக்கிழங்கு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். பூசணிக்காய் எங்கே காணோம். ஜூஸ் போட்டுடலாமா? மேரி கோசன் சப்பாடி கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, தயிர். எந்த பக்கம் ஓப்பன் பண்ண தெரியல. ரைட், ஓகே, அரைச்சா வேலை முடிஞ்சு போச்சு. சூப்பராக இருக்குது பூசணிக்காய் இன்றைக்கி. இங்கே பாருங்கள், அரைச்சாச்சு. இந்த மாதிரி டெய்லி செஞ்சு சாப்பிட்டாலே உடம்பு சூப்பராக வெயிட் லாஸ் ஆகும். 3 கிளாஸ் வரும். ஓகே, வாங்க பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்லாம். கிட்டத்தட்ட ஒரு 20 வாட்டி குடிச்சிட்டேன் இந்த மாதம் நான். ஓகே, நீ என்ன சமையல் மதியானம்?
இது உருளைக்கிழங்கு பட்டாணி கிரேவி பண்ண போகிறேன்.
மீல் மேக்கர் வந்து ஃப்ரை, அது வந்து மருமக செய்ய போகிறாங்க. அப்புறம் வந்து சாம்பார் செய்ய போகிறேன், ரசம்.
அவ்வளோதான். நான் என்ன சாப்பிட போகிறேன் மதியானம்?
நீங்கள் தான் தோசை தானே சாப்பிட்றீங்க. சாப்பிட்டு ஒரு மாதம் மேலே ஆயிடுச்சு சார்.
நான் சாப்பாடு ரைஸ் எடுத்து ஒரு மாதம் கிட்ட ஆயிடுச்சு.
ஒரு மாதம் மேலேயே இருக்கும் உங்களுக்கு.
ஒரு மாதம் சாப்பாடு சுத்தமாக இற கட்டியாச்சு. ஒரு மாதம் மேலே ஆயிடுச்சு. எனக்கு மதியானத்துக்கு 2 தோசை, சாயங்காலம் 5 மணிக்குள்ளே எதுனா ஒரு தோசைனா இல்லாட்டி சப்பாத்தினா அவ்வளோதான். இதுவும் நாளைக்கு காலைல தான் பூசணிக்காய் ஜூஸ் நிறைய சாப்பிடுவேன். நீ இந்த மாதிரி இருந்துரு, என்ன மாதிரி என்ன மாதிரி நீ இருந்துரு.
ஆ, முடிஞ்சா பண்ணுவேன்.
முடியாது உன்னால்.
எனக்கு வந்து என்னென்ன சாப்பிடலன்னா என்னால் ஒர்க் பண்ண முடியாது.
கிடுனஸ் ஆகிடும்.
நிறைய வேலை இருக்குல்ல, வேலை செய்ய முடியல.
இப்போ வேலை ரொம்ப டைட் ஆகிடுச்சு என் ஒய்ஃபுக்கு. செம்ம வேலை. இன்னைக்கு காலைல அவங்க தூங்குறப்போ மணி நைட் 3 மணி நினச்சேன், 4:30 மணி தூங்குறாங்க நேற்று நைட்டு.
4 மணிக்கு காஃபி சாப்பிட்டு எல்லா வேலை முடிச்சுட்டு உட்காந்து ஒரு காஃபி சாப்பிட்டேன். காஃபி சாப்பிட்டு அப்புறம் தூங்கினேன் நான்.
தொழிலதிபர் ஆகிட்டாங்களே, சாப்பாடு ஆகிட்டு இருக்கு.